ஆன்மீக நண்பர்களுக்கு கோவில் யூடியூப் சேனல் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொண்டு, கொசு
மூணு கொலையா கொசுவா? அறியாமல் செய்த பிழைக்கு என்றுமே மன்னிப்பாம், அறிந்தறிந்து செய்தவரோ அனுபவித்து துடிதுடிப்பார். துடித்து விட்ட உள்ளமெல்லாம் பகுத்துணர்ந்து தெரிந்து விட்டால் துன்ப நிலை கடந்தங்கே தூய நிலை அடைவாரே.
அடைவார்.
அதனால அறியாமல் செய்யறது உங்களால் அது மோட்சம் போயிடுச்சுன்னு சொல்லலாம்ல. இதெல்லாம் சின்ன சின்னதுகள்லாம் நினைக்க கூடாது. ஆக மனச மனசார சொல்றோம் இல்லையா, ஒருத்தருக்கு பாவம் செய்கிறோம், ஒருத்தருக்கு தீங்கு செய்கிறோம், அதுதான் அங்கே கணக்கில் வரும். அறியாமல் செய்தது ஒன்றும் இல்லை, பஸ்ஸில் போகிறோம், தெரியாமல் யாரையா மிதிச்சிருவீங்க, சாரி சார் பரவாயில்லைங்க, என்ன காலை நீ அங்கே நீட்டிகிட்டு இருக்க அப்படின்னு அவன் சண்டைக்கு வருவான். எங்கேயா நீட்ட சொல்கிற,
கோயிலில் உட்காந்து இருக்கும்போது நான் தோத்து அப்படி எட்டி மிதிச்சு தான் போனேன்.
என்ன செய்யறது, அவனுக்கு தெரியாமல் போயிட்டே இருக்கேன்.
திரும்பி பார்த்தா அவங்க முன் போகிறாங்க.
ஸோ இருக்காங்க.
அப்படிலாம் இருக்காங்க.
அதனால் இந்த வாழும் காலத்தில் நம்ம மனுஷனாக பிறந்துட்டோம், அடுத்த பிறவி என்பது வேண்டாம். எல்லாரும் எதிர்பார்க்கறது, மகான்கள் எதிர்பார்க்கறது அதுதான்
அதான் இப்போ சொர்க்கத்துக்கு சொர்க்கம்னா நரகம்னா என்னங்கிறத இப்போ நீங்கள் அந்த கஜெட்டை போ கஜெட்டை பொறுத்ததான் தான் அவங்களுக்கு தெரியும்.
அதுதான். ஆமாம் ஆமாம்.
அதில் அவன் எழுதிக்கிட்டு இருக்கும்போது பதினாறு நாள் ஆகுது.
இது பாருங்க,
அவனுடைய அக்கௌண்ட், உன்னுடைய அக்கௌண்ட் எடுக்கும்போது பேங்க் ஸ்டேட்மெண்ட் மாதிரி.
இப்ப இந்த பூமின்னு சொல்லக்கூடிய பூலோகம் என்று சொல்லக்கூடிய ஏழு லோகம் சொல்றோம் இல்லையா, அந்த பூலோகம் சொல்லக்கூடிய இதுக்கு மேல ஏழு, இந்த பூலோகத்தோடு சேர்ந்து கீழே ம்
ம் அதுதான் இப்போ பதினாறு நாள் எடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது? அதான் என்ன அதுக்கப்புறம்
ஒளி உடல் பெற்று நீங்க வந்து அதுக்கடுத்த ஸ்டெப்புக்கு போகணும்.
அதை தான் அதுதான்.
பரதீசிலிருந்து அது புவர்லோகம் என்று சொல்லக்கூடிய வந்து அது புண்ணிய லோகம், அங்கிருந்து மகர லோகம், அதுக்கடுத்து பாஸ், அதுக்கடுத்து பாஸ், அதுக்கடுத்து சிவன்ட்ட போகணும்.
ஓஹோ, அது அதுக்கு உயர்ந்த இடத்துக்கு அங்கேதான் உச்ச நிலைன்னு சொல்லுவாங்களா?
இங்கே அங்கதான் போகணும்.
அதான்.
இங்கே அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்கே கொலை கொள்ளை செஞ்சா அதில் பாதாளம்னா பழையபடி பிறவி உங்களுக்கு வரும். எத்தனை பிறவி இருக்கு?
ம்
புல்லா பிறக்கணும், புழுவா பிறக்கணும், பூச்சியா பிறக்கணும், பறவையா பிறக்கணும், விலங்கா பிறக்கணும், பிறகுபடி மலைபடி மனுஷனா வரணும்.
எனக்கு என்ன பிறவின்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா
நீங்க சிவனுடைய மார்புல இருந்தவர், உன்னதமான ஒரு அற்புதமான பிறவி. அதை உணரக்கூடிய காலம் வரும்போது அந்த நாகராஜ் பயப்படலாம் தேவையில்லை.
கொஞ்சம் பயம் வந்துருச்சு, கொஞ்சம் பயம் வந்துருச்சு.
இல்லறத்தில் நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லை. பயந்தேன்னா வாழ முடியாது. இறைவன் மேல் நம்பிக்கை இருக்கா இல்லையா?
அவர்தான்.
கோடீஸ்வரன் ஒன்றும் இல்லைங்க, வெங்கடாச்சலபதி அப்படின்னு திருப்பதி பெருமாள் லட்சாதிபதியாக இருக்க பூரா இந்த வெங்கடாச்சலபதி குரூப்பு அதிபதி கோடிக்கணக்காக சேர்க்கிறான் பாருங்க. அந்த ஈஸ்வரனே போய் சேர்ந்துடுறான் கூட, கோடி ஈஸ்வரன்.
ஓ,
அப்ப பணத்தை சேர்க்கணும். Money make many things, money make any things, you make the money in right things. நேர் வழியில நீ பணத்தை சேரு வந்துருவார்.
சிவன் வந்துடுவார். ஆக படத்தில் கூட சொல்றாங்க, மணி is always ultimate. ப சொல்றாங்கல்ல, கடவுளை காட்டுன்னு என்கிட்ட ஒருத்தன் கேட்டான், கடவுளை காட்டு கடவுளை காட்டு அப்படின்னு சொன்னேன். அப்பா மூ காற்றை காட்ட முடியுமான்னு ஒன்று. இதெல்லாம் பழைய கதை சாமி, இந்த மாதிரி ஆயிரம் பேர் கேட்டிருக்காங்க. கடவுளை நான் கண்ணில் பார்க்கணும் அப்படின்னு இந்தரா ஒரு நூறுரூவாய் எடுத்து காட்டினேன். என்ன இதை காட்டுறீங்க?
சாமி அப்படின்ட்டு பாரு,
இதாண்டா கடவுள்.
பாத்துக்கிட்டியா?
ஆமாம், எதை செய்ய முடியலன்னு இதை காசே தான் கடவுளோட சொல்லணும்.
நூறு ரூபாய் கையில எடுத்து கொடுத்தத நீங்க நல்லா இருக்கணும் சாமி.
ஆ கடவுளை கடவுளே ஒன்றும் இல்லைங்க. நமக்கு வந்து இந்த வாழும் காலம் ஒரு டெஸ்ட்டு தான். எங்கேயோ ஓடுவோம், எங்கேயோ பிறக்கிறோம், எங்கேயோ ஓடுவோம், அதை தேடுவோம் இதை தேடுவோம். கடைசியில் ஞானத்தை தேடணும். ஞானத்தை தேடி இறைவனை தேடும் பொழுது சரண்டர், இறைவன்கிட்ட சரண்டர் ஆயிருங்க. உங்களுடைய தேவை என்ன அப்படின்னு இறைவனுக்கு தெரியுங்க. உங்களை படைச்ச இறைவனுக்கு தெரியாமல் இருக்குமா? இப்போ நிறையா கொடுத்தா நீங்கள் தப்பு பண்ணிடுவீங்க. அதனால ஆள் அவ்வளவா கொடுக்குறாரு.
என்னையுமா இது ஏற்கனவே சொன்னாரு, இதை கே கேட்கணும் அவர்கிட்ட அப்படின்னு.
எல்லாரும் இந்த
இன்னைக்கு தான் இருக்குது.
அவரே அடிக்கடி சூட் பண்றாரா, மக்களுக்கு விளக்கத்தை சொல்லிட்டே இருக்கோம். அவருக்கான கேள்வி அப்பப்போ வருது.
இல்லை, இது இதை இதை போடுவாரான்னு கேளுங்க.
இது எங்க போனா கிளியர் ஆகும்?
இது இந்த வீடியோ போடுவாரான்னு கேட்டுங்க.
நினைவினுடைய இதெல்லாம் போடுவாரு.
போடுவார்ல, ஏன்னா அவருடைய கேள்வி அது.
நினைவலைகள் பார்த்தீங்களா, ரெண்டு மூளை இருக்குங்க, ஒரு மூளை இல்லை, ரெண்டு மூளை இருக்கு. ஒன்றும் நல்ல ஒரு குடியாரனை பார்த்துக்குங்க, குடிச்சிட்டு ஓவராக ஆயிடுவான். அவன் சைக்கிளோ பைக்கோ எடுத்தா கரெக்டாக போயிடுவான், வீட்டுக்கே போயிடுவான். எந்த ஆக்சிடென்ட் இருக்காது, ஆனால் ஆட்டோ விட்டு வீட்டுக்கு போயிடுவான். காலையில் எப்படி வந்தேன்னு அவனே நம்மகிட்ட கேட்பான், எப்படி சைக்கிளில் வந்து என்ன சாப்பிட்டேன்னு தெரியாது, ஆனால் கரெக்டாக இருப்பான். அப்போ எந்த மூளை வேலை செய்யுது? இன்னொரு மூளை கரெக்டாக போய் அவனை கொண்டு சேர்த்துருது.
சரி,
இது உங்களுக்கு ஆழ் மனம். ஆழ் மனத்தில் சரி எங்கெங்கோ கேட்குறோம், சாமி இதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுவார். கனவு வருது, நான் அதுக்கு எழுதுனேன், கனவொன்று கண்டிட்டாய் காணுமிடம் புரிந்தாயா, நனவிலே நடப்பதெல்லாம் நிலையென அறிந்தாயா, நிலையில்லை நிலையில்லை நில உலகம் நிலையில்லை, நிலையில்லை நிலையில்லை கனவுலகம் நிலையில்லை. அது வந்து என்ன செய்யுது, வருது போயிடுது.
அருமை அருமை.
ஆமா, அதனால கனவு என்பது எண்ணத்தினுடைய ஒரு சேர்க்கை, அது ஸ்டோர் ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு ஒரு பதில் கிடைச்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது நீ அடுத்து வராது. நான் ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்லணும். என்னுடைய கனவுல நான் வந்து இல்லை அவர் வரல, இதை சொன்னாத்த மக்களுக்கு புரியும்.
அவர் வர்றாரா?
என் சிறு வயசுல என்னுடைய கனவுல ஒரு கருப்பு நாய் என்னைய துரத்தி வந்துக்கிட்டே இருக்கும். நான் இந்த சந்து அந்த சந்து அந்த சந்தெல்லாம் ஓடுவேன். ஓடி ஓடி கடைசியில் அந்த கனவு எப்படி தூங்கிடுறோம், காலையில் எழுந்திரிச்சிடுறோம். அப்போ எங்கள் கிழவிட்ட போய் சொன்னேன், எங்கள் அம்மாட்ட சொன்னேன், அம்மா டெய்லி ஒரு கருப்பு நாய், நான் படுத்தோன்னே என்னை விரட்டுதுமா, பிறகு தூங்கிறேம்மா அவனு. அப்படியாடா அப்படின்னு சொல்லி, நாளைக்கு ஒரு கல் எடு, இல்லாட்டி கம்பு எடு, ஒரு நாயை போய் அடி, நாளைக்கு இருந்து அது கனவு வராது அப்படின்னு. நிஜமா அதே மாதிரி செஞ்சேங்க. ஒரு நாயை பார்த்தேன், அதே மாதிரி ஒரு கருப்பு நாய் வந்து போட்டேன் ஒரு போடு.
தப்பு பண்ணிட்டீங்களே சாமி,
அது இல்லை, அப்ப எனக்கு ஆன்மீகம்லாம் இல்லைங்க, நாயங்க அப்ப அடிதான். பட்டுன்னு ஒரு நாய் அடிச்சா ஓட ஆரம்பிச்சிருச்சு. என் கனவுல அந்த நாய் வர்றதே இல்லை.
தப்பு பண்ணிட்டீங்க, அன்னைக்கே தப்பு பண்ணிட்டீங்க.
அன்னைக்கு இல்லை, தப்பு இன்னைக்கு தான் பண்ணிட்டு இருக்கோம், இன்னைக்கு தான் பண்ணிட்டு இருக்கோம்.
வந்த ஒரு கால பேரர் உங்களுக்கு தெரியாதா?
அப்ப தெரியாத உண்மைங்க, அப்ப தெரியாது.
சின்ன வயசுல
அந்த வயசுல நமக்கு பயிர் வராது, எதுவும் தெரியாது. அல்ல டீனேஜ் நமக்கு தெரிஞ்சது நாய். இப்ப நம்ம என்ன செய்றோம்? ஆ, பைரவர். உண்மையிலே வெள்ளைக்காரன் பேர் வச்சான் பாருங்க, ஜி ஓ டி காட், கடவுள், அந்த எழுத்து தான். டிஓஜி டாக், அப்படி உல்டா போட்டு பாருங்க, கடவுள். கடவுளை அங்கங்க தேடுறோம், அங்கங்க எங்க இல்லைங்க. இந்த சிவனை தேடி போய் நம்ம ரிஷிகேஷ் போனேன், பார்த்தனா போனேன் பார்த்தனா காசி போனேன், அங்கே திருவண்ணாமலை வாழ்ந்தேன். சிவனை எங்க பார்க்கணும்? உனக்குள் பாரு. நீதான் சிவம் என்பதை உணர்ற வரைக்கும் எங்க கல்லை கும்பிடலாம், மலையை கும்பிடலாம், எல்லாம் கும்பிடலாம். நாம தான் சிவம். இருந்தால் சிவம், இறந்தால் சவம். அடுத்தவங்களுக்கு நீ கொடுத்து பாரு, உங்களை கும்பிட ஆரம்பிச்சுவேன், அப்ப நீ கடவுள். அடுத்தவன்கிட்ட பறிச்சு பாரு, நீ தான் சாத்தான். ஸோ உனக்குள் தான் கடவுள் இருக்கின்ற சக்தி என்பது உனக்குள் தான். இன்னைக்கு நீங்க கேட்ட கேள்வி சொர்க்கம் நரகம்.
சொர்க்கத்தை, அதான் சொர்க்கத்தை உருவாக்குறதும் நீதான், நரகத்தை உருவாக்குறதும் நீதான்.
ஆமா, நீதான்
அப்ப எல்லாமே மனுஷன் கையில தான் இருக்கு. நீ என்ன செய்தியோ அதுதான்
மனுஷன் கையில அதுக்கானது. முற்பகல் இன்னா செய்யும் பிற்பகல் என்ன தானே வரும்.
அற்புதமானது,
ஆமா, அதனால வாழும் காலத்துல மன்னிக்க பழகிடணும். எல்லா மதம் என்ன சொல்லுது? அன்பே சிவம். இந்து மதம் உன்னை போல் பிறனையும் நேசி. மகான்கள் என்ன சொன்னார்? உன்னையே நீ அறிவாய், திருமூலர். ஆக நமக்குள்ள தேடி பார்த்தோம்னா நம்ம தான் சிவம், நம்ம தான் இறைவன். ஸோ இதுதான் உச்சநிலை. ஆன்மீகத்தில் உச்சநிலை என்னன்னு கேட்டீங்கன்னா இதுதான். எந்த கடவுளை பார்க்க முடியுமா? கண்ணிலே காணாத ஒன்றை கடவுள் என்று சொல்லுகின்றாய், கண்ணிலே காணாத ஒன்றை பேய் என்றும் சொல்லுகின்றாய், கண்ணிலே காணாத ஒன்றை காற்றென்றும் சொல்லுகின்றாய். கண்ணிலே காண்பதெல்லாம் காலத்தின் மாயை.
அற்புதம்.
ஆலயத்தில் ஆண்டவனை அலைந்து தேடும் மானிடா, உடல் ஆலயம் உயிர் தெய்வம் என்பதே உண்மை. மடல் வாழை மரம் என்றால் இருகுலையா தள்ளிவிடும், உடல் ஆடி ஓய்ந்து விட்டால் உயிர் அங்கா இருந்து விடும். அந்த உயிர்
படைத்தவனின் துணை இருக்க
அடுத்தவனின் துணை இதற்கு.
துணை எல்லாம்
நீங்க பாடகர்னால கரெக்டாக பாடிக்கிட்டே இருக்கீங்க, சந்தோஷம் சந்தோஷம். ஆக படைத்தவன் உன் நல்லத்திற்கு நீங்க மறந்தாலும் அவர் உங்களை மறப்பதில்லை.
ஆக நீங்கள் சிவனுடைய மார்பில் இருந்த நாகராஜன் உங்களுடைய பவர் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, கழுத்தில் இருக்கிற வரைக்கும் நம்பிக்கை, நம்ம கூட இருக்காரு அப்படின்ற நம்பிக்கை இருக்க வரைக்கும் நீங்கள் எடுக்கிறதெல்லாம் வெற்றி. சுயம் சந்தோஷம்.